நானா சார், இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பின்னாடி இருக்கிற கருங்கல் கட்டை தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் நல்ல ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் நிறையவே இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளாக வந்து வீடியோ போட முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம வந்து இங்கே நிறைய வேலை எடுத்துருக்குறோம். அப்போ அந்த வேலைகளையும் பார்க்குறதுக்கு என்ன செய்யணும்னா செஞ்சு தான் ஆகணும் நம்ம. அப்போ சில இடங்களில் வந்து நம்ம நின்று தான் வேலை செய்யணுங்கிற ஒரு கண்டிஷன் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம இங்கே நின்று வேலை செய்கிறப்ப நம்மளால் வந்து வீடியோ போட முடியல. இப்போ வந்து நம்ம எம்பிரிக்கோட வீடியோ போட்டிருக்கிறோம், இன்டர்லாக் கல்லோட வீடியோ போட்டிருக்கிறோம், நிலம்பூர் தேக்கு கேரளாவில் ஃபேமஸான உலகத்திலே ஃபேமஸான நிலம்பூர் தேக்கோட வீடியோ போட்டிருக்கிறோம். இது எல்லாம் நாம் எப்படி போட்டோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம வந்து இந்த மாதிரி வேலைங்களுக்கு வந்து ஆளை ரெடி பண்ணி விட்டுட்டு நம்ம போய் போடுவோம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம போக முடியாத ஒரு இடம், நின்று தான் வேலை செய்யணும், வேலை வந்து அவங்கக்கிட்ட வாங்கணும். எதனால் அப்படின்னு சொல்லி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த கருங்கல் கட்டு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டே இல்லாமல் இப்போ நம்ம இவ்வளோ தூரம் கட்டியிருக்கிறோம். ஹைட்டு இன்னும் கூட கட்டலாம். ஏற்கனவே நம்ம போன வருஷம்லாம் ஒரு 40 அடி ஹைட்டு கட்டினதெல்லாம் நம்ம போட்டிருந்தோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே கட்டியிருக்கிற கல் வந்து நம்ம இந்த இடத்துலையே என்ன செஞ்சுருக்கோம்னா கல்லை வந்து நம்ம உடச்சிருக்கிறோம். இந்த பாறையாக இருந்தது, அதை உடச்சி எடுத்த கல்லையே வந்து நம்ம இந்த வந்து என்ன செஞ்சுருக்கிறோம், இங்கே கட்டியிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 1 மீட்ரு உயரம், ஒரு 6 இன்ச்சு கம்பி போட்டு பெல்ட்டு கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம பெல்ட்டு கொடுத்து தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுத்தா நல்லது, கொடுக்காம இருந்தால் வந்து அது ஒரு மிஸ்டேக்லாம் கிடையாது. ஆனால் இப்போ இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து 1 மீட்ரு, அதுக்கு மேலே வந்து ஒரு 1.5 மீட்ரு, மொத்தத்தில் வந்து ஒரு 4 மீட்ரு ஹைட்டு வந்து இப்போ நாம் கட்டியிருக்கிறோம். இது எதுக்காக கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே பாருங்களேன், இப்போ அந்த இடம் பாருங்க, அந்த இடம் வந்து இப்படி இது மலைப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சரிவாக வருது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கூட என்ன ஆகும்னா இந்த மாதிரி சரிவாக இருக்கும். அப்போ ஒரு இடத்த வந்து நம்ம ஃபுல் பண்ணுறதுக்காக, மண் ஃபுல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கட்டுறோம். இப்போ இந்த கருங்கலுக்கு நாம் வந்து எவ்வளவு பணம் செலவு பண்ணாலுமே அந்த பணம் வந்து வேஸ்ட் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கருங்கல்லுக்கு போடுற பணம் இன்னும் 50 வருஷம், 100 வருஷம், 500 வருஷம் ஆனாலுமே அந்த பணம் வந்து நமக்கு திரும்ப கிடைக்கும். அன்னைக்கு உள்ள ரேட்டில் கருங்கலோட இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் வந்து யூனிட் வந்து 4000 ரூபாய் ரேட்டுக்கு இங்கே கொண்டு வரோம். இப்போ 2 யூனிட் வந்து 8000 ரூபாய் வரும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு 50 வருஷம் ஆகிறப்ப இதோட கல்லோட ரேட்டு கூடியிருக்கலாம். ஆனால் கல் வந்து நமக்கு வீணாக போக போகிறது இல்லை. அப்போ அந்த மாதிரியான ஒரு பொருள் தான் இந்த கருங்கல். இது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மீட்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர் வந்து சரிவாக கட்டியிருக்கிறோம். ஒரு டேம் கட்டுற ஃபார்முலா, அந்த மாதிரி ஃபார்முலாவில் நம்ம வந்து கட்டியிருக்கிறோம். இதுக்கு வந்து சுத்தமாகவே நம்ம சிமெண்ட் பயன்படுத்தலை.
ஆனால் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு கட்டடம் கட்டி மேலே வந்து நம்ம சிமெண்ட்டை வச்சு அடைச்சிருவோம். அந்த பாயிண்டிங்னு சொல்லுவோம். அந்த கேப்லாம் வந்து தேவைப்பட்டால் இந்த பூச்சி புழுவெலாம் நுழையாமல் இருக்கிறதுக்காக சிமெண்ட்டை வந்து நம்ம வந்து அடைச்சிருவோம். அந்த மாதிரி அடைச்சிட்டா பூச்சி புழு வந்து போகாது, கம்மியான சிமெண்ட் தான் செலவாகும். இது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு 30 மீட்ரு 31 மீட்ரு நீளம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபுல்லாகவே நம்ம கட்டியிருக்கிறோம். இப்போ இது எல்லாருக்குமே சேர்த்து ஒரு 10 சாக்கு சிமெண்ட்டில் என்ன செஞ்சிடலாம், நம்ம வந்து கட்டிடலாம். நம்ம வந்து மேலே வந்து பாயிண்டிங் பண்ணிடலாம். அப்போ அந்த மாதிரி இது கட்டுற மெத்தட் என்னன்னு சொல்லி பார்த்தா மேலே வந்து இப்போ ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அங்கே நம்ம போய் பார்ப்போம். அதே மாதிரி பெல்ட்டு போடுறதுல வந்து இதில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம கவனிக்க வேண்டியிருக்குது. அது என்னங்கிறதையும் பார்ப்போம். இதுக்கு நாம் போட்டிருக்க கம்பி வந்து பார்த்தீங்கன்னா 8 mm கம்பி போட்டிருக்கிறோம். 15 சென்டிமீட்ரு 15 சென்டிமீட்டர் கேப்பில் வந்து நம்ம ரிங்கெல்லாம் போடல, வெறும் கம்பி மட்டும் போட்டு நம்ம கட்டி வச்சுருக்கிறோம். இப்போ இது மாதிரி பெல்ட்டு போடையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூளைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து வெறும் கல்லோட நிறுத்தாமல் நாம் பலகை வந்து ஸ்பிரிட் லெவலில் அடிச்சுட்டு அதே மாதிரி பலகை அந்த மூளைக்கு நம்ம வந்து காங்கிரீட் போட்டோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு பாக்ஸ் டைப்பில் இருக்கும். அப்போ இந்த மாதிரி பாக்ஸு டைப்பாக வர்றப்ப என்ன ஆகாதுன்னு சொன்னால் இந்த கல் வந்து என்ன செய்யாது, ஒன்றுமே வந்து ஆகாது. அது வந்து எவ்வளோ காலம் ஆனாலும் இதில் எவ்வளோ மண் லோடு பண்ணாலும் இது வந்து தாங்கி நிற்கும். இது வந்து இப்போ நம்மளோட கருங்கலோட உள்பகுதி. இப்போ நீளமாக பாருங்களேன், இதையும் வந்து ஒழுங்காக தான் வச்சு கட்டியிருப்போம். ஆனால் இந்த இடம் வந்து எல்லாமே நம்ம வந்து மண் ஃபில் பண்ணுறோம். மண் ஃபுல் பண்ணுறோங்கிறதுக்காக வேண்டி நம்ம கண்ணாப்பின்னான்னு வச்சு கட்டிட்டோம்னா நாளைக்கு ஏதாவது ஒரு காரணத்துக்காக இந்த இடத்துல நம்ம வந்து மண்ணை பறிக்க வேண்டி இருக்குது, இந்த இடத்துல ஒரு சின்ன பில்லர் போட வேண்டி இருக்குது அப்படின்லாம் விஷயம் வந்ததுன்னா அது வந்து இடைஞ்சலாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம்னா இந்த மாதிரி வந்து ஒழுங்காகவே கட்டிக்கிட்டு வரோம். இது என்ன விஷயத்துக்காக நம்ம கட்டுறோம்னா, இந்த இருக்குது பாருங்கள் பீமு, இந்த பில்டிங் அடியில் வந்து இன்னும் அண்டர் கிரவுண்டு நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்கிறோம். அதிலிருந்து ஒரே லெவலில் மண் நிரத்தி அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை வந்து சேராக்கிட்டு இதில் காங்கிரீட்டை போட்டு மேலே வந்து செட்டு போட்டு இதை வந்து என்ன செய்ய போகிறோம்னா ஒரே லெவலில் உள்ள ஃப்ளோர் ஆக்க போகிறோம். இப்போ இந்த வேலை செய்கிறது பார்த்தீங்கன்னா கல் எந்த மாதிரி வந்திருக்குது, அதை வந்து எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே பார்த்துருவோம். இந்த 31 மீட்டருக்கு வந்து மேலே வந்து இது வரைக்கும் நம்ம வந்து பூமி இந்த மேலே வந்து ஏறி வரக்கூடிய இடத்துல வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா ஒவ்வொரு பில்லருக்காக ஒரு 2 அடி கேப் விட்டுருக்குறோம். இந்த கேப் எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்லர்லேருந்து கம்பி நேராக மேலே கொண்டு வந்து அதுக்கு மேலே நம்ம பெல்ட்டில் வந்து ஜாயிண்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி பண்ணிட்டோம்னு சொன்னால், இந்த மாதிரி பண்ணிட்டோம்னு சொன்னால் அந்த பெல்ட் என்ன ஆயிரும்னா இது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் கல் கொஞ்சம் கூட இலகாது. இந்த மாதிரி போட்டோம்னு சொன்னால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இருந்து பாரு, இப்போ உங்களோட பேர் என்ன?
കുഞ്ഞാൻ.
குஞ்சானி. நீங்கள் வந்து மலையாளி இல்லை?
ആ, മലയാളി.
மலையாளி. இப்போ பணி எத்தனை கொல்லங்களாயிட்டு எடுக்குன்னு?
അത് 10-35 കൊല്ലമായി.
35 வருஷம் ஆயிடுச்சு இல்லை? 35 வருஷமாக இவர் இந்த வேலை பார்க்குறாரு. நல்ல சீனியரு. இது எந்த கஷ்டம் உள்ள பணியானோ?
ആ, കഷ്ടമുള്ള പണി തന്നെയാണ്.
கஷ்டமான வேலை தான். வெயில் வேற இல்லை, வெயில் கருங்கல் சூடு சிரமமாக தான் இருக்குல்ல.
വെയിൽ വേറെ.
அடுத்து இந்த இவரை பார்ப்போம். ஹலோ சார், இங்கே பாரியா, நிமிந்து பாரியா, மண்டை உடச்சிட போகிறேன். வா வா ஆயா. இவர் வந்து நம்ம வந்து வேலை விஷயத்துல நமக்கு மச்சான், பழக்க வழக்கத்துல மச்சான். நாங்கெல்லாம் ஊர் வேற வேறையா இருந்தாலும், டிஸ்ட்ரிக்ட் வேற வேறையா இருந்தாலும், மாநிலம் வேற வேறையா இருந்தாலும், இங்கே வந்தாலும் எல்லாம் மாமி மச்சான்னு கூப்பிட்டு சந்தோஷமா இருப்போம். உங்க சொந்த ஊர் எந்த ஊருங்க?
சொந்த ஊர் முசிறிங்க.
முசிறி பக்கத்துல என்ன ஊர்?
அஞ்சலம்.
திருச்சி மாவட்டம் முசிறி பக்கத்துல அஞ்சலம். பேர் என்னங்க உங்க பேர்? பேர் பேர் அப்பா அம்மா பேர் வைக்கலையா?
பேர் சின்னையன்.
சின்னையனூரோட பேர் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்திருப்பாரு. இங்கே தமிழ்நாட்டுக்காரங்க, மலையாளி, அதே மாதிரி பீகாரி, பெங்காலி எல்லாரும் சேர்ந்து தான் வந்து வேலை பார்க்குறோம். எல்லாரும் சேர்ந்து தான் வந்து இதை வந்து அழகாக்குறோம். இப்போ இந்த பக்கம் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஏ பாய், துமாரா நாம் கியா பாய்?
मंतोष।
மந்தோஸ். கிதர் ஹை தும்? கம் கிதர்? பீகாரி என்ன?
हाँ, बिहारी।
பீகாரி. வாட்டர் லெவல் பிடிச்சி நூல் கட்டிட்டு இருக்கிறாப்புல. ஒவ்வொன்றுமே நாங்கள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் அந்த பீம்ல இருந்து ஒரு 6 இன்ச்சு கம்மி பண்ணி கட்டிட்டு இருக்கிறோம். கரெக்டாக வந்து பெல்ட்டு போடையில கரெக்டாக இந்த லெவல் வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கம்லாம் வேலையாயிட்டு இருக்குது, மண் நிரத்துறதுக்கு, மண் லெவலாக்குறதுக்கு. இப்படியே வருவோம். ஏ பாய், துமாரா நாம் கியா? புதன். என்ன
हाँ, புதன்.
புதன். இதெல்லாம் வந்து சீனியரு, வேலையில வந்து நல்லா ட்ரைனிங் எடுத்தவங்க. இது வந்து ஆரம்பத்தில் பழகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த வேலை வந்து சிமெண்ட் இல்லாமல் கட்டுறதால எல்லாருமே வந்து கட்ட முடியாது, ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். இந்த வேலை நானும் செய்வேன், முன்னாடி செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். இது இல்லாமல் எல்லா வேலையுமே தெரியும் நமக்கு. டைல்ஸு, தேப்பு, இப்போ ஒன்றும் வேலை செய்யறது இல்லை, செவுரு வைக்கிறது எல்லாமே. இங்கே நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு.
நன்றி, வணக்கம்.
ஆரம்ப காலத்தில் சேனல் ஆரம்பிக்கையில நம்ம கூட வந்து இருந்த ஆள் இல்லை. பேர், உங்கள் பேர்?
பேர் ராஜு.
ராஜு, என்னோட நெருங்கிய நண்பர். அப்புறம் ராஜு, எத்தனை வருஷமா இந்த வேலை செய்கிற?
நான் வந்துட்டு ஒரு 15 வருஷமா வேலை செய்யறேன்.
15 வருஷமா வேலை செய்கிற. வேலை என்ன, கருங்கல் வேலை ஈஸியாக கஷ்டமா?
கஷ்டம்தாங்க, கஷ்டம்தான்.
கஷ்டம்தான் இல்லை. இந்த சாப்பாடு டயத்தில் 1 மணிலேருந்து 2, 2:30 வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கல்லை தொடுறப்போ எப்படி இருக்குது?
நெருப்பு பிடிக்கிற மாதிரியே இருக்குங்க. ம்.
பழுக்க காய்ச்சின இரும்பு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் இவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் இந்த வேலை செய்கிற?
ஆ ஆமாம். கூலி ஒரு 10 ரூபா சேர்த்து கிடைக்குதுன்னு சொல்லுங்க.
கூலி 10 ரூபா இல்லை, 100-200 ரூபா சேர்த்து கிடைக்கும்.
ஆ
இருந்தாலும் வந்து இந்த வேலை செய்யறதுல ஒரு நம்ம ரசிச்சு தான் செய்கிறோம்ல.
ஆமாங்க.
ரசிச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலை. ஏன்னு கேட்டால் சிமெண்ட் வச்சு நம்ம எவ்வளோ வேணுமா ஹைட்டு பண்ணிட்டு போகலாம் இல்லை ராஜு?
ஆ ஆமாங்க.
சிமெண்ட் இல்லாமல் நம்ம வந்து இவ்வளோ தூரம் கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான் இல்லை?
ஆமாங்க.
அது வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது யாருன்னா வேலை செய்யறவங்களுக்கு தான் தெரியும். ஒரு கல் இந்த மாதிரி வைக்கிற கல்லை வந்து இப்படி ஆட்டுன்னா ஆடக்கூடாது. இங்க பாருங்களேன், இந்த மாதிரி ஆட்டுன்னா ஆடக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு கல்லை வந்து சிமெண்ட் இல்லாமல் செட்டப் பண்றது கொஞ்சம் பெரிய விஷயம்தான். வேலை கத்துக்கிட்டா அது ஈஸி, அதானே? அப்போ வந்துட்டு ஆமா, ஊர் பேரை கேட்காம விட்டாச்சு.
நான் கள்ளக்குறிச்சி மாவட்டங்கய்யா. கள்ளக்குறிச்சி, ஆமாம்மா, கள்ளக்குறிச்சி மாவட்டம், வெள்ளிமலை தாலுக்கா, புலோப்படி சொந்த ஊர்.
தாலுக்கா. ஆமா, இதெல்லாம் வந்து ரொம்ப நாளா அறிமுகப்படுத்தணும்னு நினைச்சோம்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டுக்கு வந்து சில பேர் வந்து இந்த வேலைக்கு கூப்பிடுறீங்க. இருந்தாலும் நம்மளோட டீம் வந்து விட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை. நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க நிறைய பேர் கால் பண்ணாங்க. அனுப்ப முடியாத சூழ்நிலை. ஏன்னா நம்மகிட்டே ஓரளவுக்கு வேலை வந்துச்சு. இனி வந்துட்டு தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணி பார்ப்போம்ல, முயற்சி பண்ணுவோம்.
சரி.
வேலை இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம். நிறைய செலவு மிச்சமாகும் இல்லை?
ஆமாங்க, சிமெண்ட்டு தமிழ்நாட்டோட கேரளா அது மாதிரி பண்ணுறதுனால அங்கே வந்து ஒரு 50 மூட்டை சிமெண்ட் ஆகுறது, இங்கே வந்துட்டு ஒரு 5-6 மூட்டையிலே முடிச்சிடலாம்.
சிமெண்ட் போட்டு கட்டுனா ஏகப்பட்ட காசு. 50 சாக்கு சிமெண்ட்டுக்கு 5-6 சிமெண்ட் சாக்கு சிமெண்ட்டில் மேலே வந்து பாயிண்டிங் மட்டும்தான், அதாவது அடைச்சி மட்டும்தான் கொடுக்க போகிறோம்.
முடிச்சிடலாம்.
அதுலேயே முடிச்சுக்கலாம். அப்போ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்குவோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் <laughs> யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.